ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கேப்டனோட சமாதிக்கிட்ட தான் வந்திருக்கோம். சரி போய் போய் பார்த்துட்டு போகலான்ட்டு. சரி, இது பக்கத்தில் தான் பஸ் ஸ்டாப்பு. ஸோ அங்கே தான் போய் பார்க்க போகிறோம். பாருங்கள், இப்போ நாள் தெரியுதா பாருங்களேன். இதுதாங்க அவரோட இதை சமாதி பண்ணி இடம். ஸோ அங்கே தான் வந்திருக்கோம். வாங்க போய் பார்ப்போம். செப்பல் இங்கே கல்
பாத்தியா என்னை விட்டு போயிட்ட பாத்தியா அப்படின்னு.
பாருங்கள், அவர் இருந்த எல்லாமே இது மாதிரி. சரிங்களா? இதுதான் நம்ம கேப்டனோட சமாதி கிட்ட வந்தாச்சுங்க. அது முன்னாடி தான் நின்றுருக்கிறோம். பார்ப்போம். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லா வல்ல இறைவனும் நம்மளும் வேண்டிக் கொண்டு அவர் முன்னாடி ரெண்டு நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்திட்டு போகலாம். வாங்க நண்பர்களே, அதை தான் பார்ப்போம். நினைச்சு கூட பார்க்க முடியாத சந்தர்ப்ப சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது கேப்டன் அவர்களுக்கு. அவர் ஆத்மா சாந்தியடைய எல்லா வல்ல இறைவன் வேண்டிக்
கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுவாங்களா பூவு? கண்ணன் அம்மா, ஐயோ யாரு இது? எங்க அஸ்மா இல்லையா?
கேப்டன் அவர்கள் இருந்து வந்த பாதையில் அவருடைய மாறுபட்ட வேடங்கள் எல்லாம் ஒரு போஸ்ட் பேனராக வைக்கப்பட்டுள்ளது. சோற்றி அதைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆக பார்க்கலாம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மணி ராத்திரி ஒம்பது கால் மணி ஆகுதுங்க.
பார்த்தீங்கன்னா கூட வந்துட்டே இருக்காங்க மக்கள்.
கிட்டத்தட்ட மக்கள் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க.
மணி பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்பதே கால் ஆகுது.
அந்த நேரமும் மக்கள் இருப்பாங்க போல இருக்குது.
ஜனங்க வந்து தான் இருக்காங்க. ஆனால் பகல் டைமில் உற்சாகமாக இருப்பாங்க.
ஆனால் பகல் நேரத்தில் பார்த்திங்கன்னா இன்னும் அதிகமாக இருப்பாங்க மக்கள். நம்ம கேப்டன் ஐயாவை பார்க்கறதுக்காக ரொம்ப மன வருத்தமாக தான் இருக்குது.
இது அவரே வந்து நம்ம கேப்டன் அவர்களை பார்த்தாச்சு நம்ம. சரி வாங்க, நம்ம இப்போ கிளம்புவாங்க. என்ன பண்ணுறது, வருத்தம் அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம கேப்டன் ஐயாவோட சமாதி வந்து பார்த்தாச்சு. வாங்க போகலாம். சரிங்களா? இன்றைக்கி சென்னை வந்தோம். சென்னை வந்ததில் இது ஒரு இடம் பார்த்தாச்சுங்க. வாங்க பார்ப்போம். அவரோட எல்லா படமும் பார்த்துருவேன் நான். ரொம்ப பிடிக்கும் அவர். இது என்ன பண்ணுறது, நம்ம பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. எல்லாருக்கும் நிறைய பிடிச்சது தான். என்ன பண்ணுறது? ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். இதுவரை முடித்துக்கொள்வோம். ஓகே நண்பர்களே, நம்ம உள்ளே போய் பார்த்துட்டு வேலையே வந்தாச்சு. ஸோ நம்ம பதிவு இன்னமும் பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டனோட ஆஃபீஸில் அந்த கொடி கம்பத்தில் வந்து அவரோட கட்சி கொடி இன்னும் அரை கம்பத்தில் தான் பறந்துட்டுருக்கு. அதை தான் நம்ம இப்போ பார்க்குறோம் இரவு நேரத்தில். ஆமாம் நண்பர்களே, மனசு ரொம்ப கவலையாக தான் இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்கறதுக்கு.
காலத்தில் எல்லாமே வந்து நம்ம கேப்டனோட போஸ்டராக ஓட்டிருக்காங்க பாருங்க. தங்கமான மனுஷனுங்க, சொக்கத்தங்கங்க உண்மையிலே. சரி நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்தாச்சு. பார்த்துட்டு இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ போயிட்டு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு நம்ம பஸ் ஏறுவாங்க. ஓகே, நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போனோம். ஸோ போயிட்டு நடந்து போயிட்டு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு பஸ் ஸ்டாண்டில் பார்க்கலாம் வாங்க.